Friends, welcome to my channel. இன்றைக்கி ராமேஸ்வரம் ட்ரிப் பண்ணிட்டுருக்கோம், கிளம்பிட்டுருக்கோம். கிளம்பி வந்தாச்சு. டீ சாப்பிட முன்னாடி நிப்பாட்டிருக்கோம். நம்ம காரு ரெடியாக நிற்கிது. டீ சாப்பிட நிப்பாட்டி டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்பணும். அப்படியே கரெக்டாக ஒன் ஃபார்ட்டிக்கு வீட்டிலேயும் கிளம்பணும். இங்கே வரும்போது இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கரெக்டாக டைம் வந்து மூணு அஞ்சு ஆகுது. போகிறதுக்கு ஆறு மணி ஆகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
என்ன இப்படி இருக்க நீ?
டீ சாப்பிட்ருக்கோம். இதான் டீ கடை. டீ கடை பேர் ஐயங்கார் பேக்கரி, அருப்புக்கோட்டை. சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புவோம். நம்ம கார் நிற்கிது ரெடியாக, அப்படியே கிளம்ப வேண்டியதான். நம்ம கார் நிற்கிது, டிரைவர் நிற்கிறாரு, அப்படியே கிளம்ப வேண்டியதான். வாங்க கிளம்புவோம்.
இதான் நம்ம காரு. டீசல் போடுறோம். டீசல் போட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். மார்னிங் ஆறு மணிக்கு ராமேஸ்வரம் ரீச் பண்ணிடலாம்.
என்னுடைய டவேரா காரு ட்ராவல்ஸ் பேர் வந்து அன்னத்தங்கால் ட்ராவல்ஸ், வத்திராயிருப்பு, அச்சனாபுரம்.
பார்ப்போம்.
வைஷ்ணா போயிட்டுருக்கோம். ஆறு பேர் போயிட்டுருக்கோம். எல்லாருக்கும் இன்றைக்கி மே ஒன்று உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். வீடியோ எதுவும் போட முடியல, கொஞ்சம் வேலைக்கு போயிட்டோம். டைமிங் கொஞ்சம் சரியாக வரமாட்டேங்குது, வீடியோ போட முடியல. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க, உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ராமேஸ்வரம் ராமேஸ்வரத்தில் மீட் பண்ணுவோம்.
ராமேஸ்வரம் போகிற வழியில் ஒரே ஒரு டோல் டோல்கேட் இருக்குது. டோல்கேட்டு பேர் பரமக்குடி டோல்கேட்டு. அதை தாண்டி போயிட்டுருக்கோம். அப்படியே போயிட்டு போக வேண்டியதான் ராமேஸ்வரம். நாங்கள் போகிற ரூட்டு பார்த்திங்கன்னா விருதுநகர், அப்புறம் வந்து பரமக்குடி, அப்படியே போயிட்டுருக்கோம். ஒரே ஒரு டோல்கேட்டு வரும்.
இங்கே வந்தாச்சு ராமேஸ்வரம் என்ட்ரன்ஸு.
அப்படின்னா அந்த எல்லாம் வாங்கிக்கணும்.
இதுதான் ஐயங்கார் பேக்கரி வந்திருக்கோம். என்ட்ரன்ஸில் இருக்குது இந்த பேக்கரி இருக்குது. இங்கே டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம். காய்ஸ் பார்த்தீங்கன்னா இது நியூ கேமரா வச்சுருக்காங்க. அந்த கேமரா எதுக்கு வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக் நாங்கள் லாஸ்ட் இயர் நாங்கள் வந்தோம். ஒரு டூ இயர்ஸ் பிஃபோர் வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரிசையாக கார் நிப்பாட்டியிருந்தாங்க. நிப்பாட்டினதுக்கு ஃபைன் போ ஆக்சிடென்ட் சொல்லிட்டு ஃபைன் போட்டாங்க ஒரு தடவை. சாரி சாரி இந்த மாதிரி லைஸாக வரிசையாக கார் நிப்பாட்டுவாங்க. கார் நிப்பாட்டி பார்ப்பாங்க எல்லாரும். இப்போ வந்து ஃபைன் போடுறாங்க, கார் நிப்பாட்டுறது கிடையாது. அதனால அப்படியே கேமரா கேப்சர் பண்ணி ஃபைன் போட்டு நம்மளை ஃபைன் போட்டு கேமரா கேப்சர் பண்ணி. ஸோ அதனால் நாங்கள் வந்து இப்போது காரை நிப்பாட்டலை, நிப்பாட்டாமல் அப்படியே இறங்கி நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இருந்து பாம்பன் பாலம், கப்பல் செமையாக இருக்குல்ல, நல்லா காற்றடிக்குது, ஜில்லுன்னு காற்றடிக்குது. இந்த எல்லோ கலர் பெயிண்ட்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. லாஸ்ட் நாங்கள் வரும்போது ப்ளூ கலர் பெயிண்ட் போட்டிருந்தாங்க, எல்லோ கலர் பெயிண்ட் போட்டிருக்காங்க புதுசாக.
புழுதுல போ
இல்லை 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 கீழே விழுகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து இப்போ பாலம் போட்டிருக்காங்க.
கேமரா வந்துடாம்டா.
இது பழைய பாலம், செகண்ட் புது பாலம் போட்டிருக்காங்க.
அவரு
ட்ரெயின் அலோவ் பண்ணல இன்னும், இன்னும் ஃபுல்லாக முடியலை பாலம் ஒர்க்கு. ஃபுல்லாக முடிஞ்சதை கண்டு ட்ரெயின் அலோவ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் ட்ரெயின் அலோவ் பண்ணுறது கிடையாது. ட்ரெயின் அலோவ் பண்ணால் சூப்பராக இருக்கும். கே கேட்டரில் இல்லை அலோவ் பண்ணாத ட்ரெயின் கொஞ்சம் நாள் ஆகும் அப்படின்னாங்க.
இப்படிதான்
இன்னும் பாலம் வேறு முடியாது அப்படின்னாங்க. பாலம் முடிஞ்ச முடிஞ்ச முடிஞ்சுன்னா ஒரு நாள் வந்து நம்ம வீடியோ எடுப்போம். பார்த்தீங்களா, அப்படியே ப்ளூ கலரில் தெரியுது, கடல் இங்கே பார்க்கறதுக்கு தெரியுது, க்ரீன் கலர் தெரியுது, டபுள் கலர் தெரியுது. பார்த்தீங்களா. நெக்ஸ்ட் நம்ம தனுஷ்கோடி போக போகிறோம். தனுஷ்கோடி போய்ட்டு வீடியோ ஷூட் பண்ண போகிறோம். அடுத்து அரசியல் முனைக்கு போக போகிறோம்.
கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு சந்தோஷம் டிராவல் பண்ணும்போது கிடைக்கும்.
மன்னவன் பேரைச் சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டே மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டே சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே பாஷைகள் என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள் மாலை சூடி மஞ்சம் தேடி மாலை சூடி மஞ்சம் தேடி காதல் தேவன் சந்நிதி காண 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 காண. லா, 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 லா. சின்ன சின்ன வண்ணக் கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. நனநனநனநனா. புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் பூத்தாடும் தேன் மொட்டு நானா நானா.
ராமேஸ்வரம் உள்ளே வந்தாச்சு. வெளிச்சமாக இருக்குது. கீழே ரோடெலாம் பார்த்தா நீட்டாக இருக்குது. அப்படியே போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு கோவிலுக்கு போகிறோம். நெக்ஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் கடல். எல்லா கடலை மாதிரி இந்த கடல் வந்து அப்படியே எந்திரிக்காது, அலை வராது. அலை வராமல் அப்படியே கீழே நார்மலாக இருக்கும். குளிச்சுட்டு கிளம்புவோம் அப்படியே.
ராமர் பாதம் அங்கே வந்திருக்கோம். இப்போ இங்கே நிறையா கடைகள்லாம் இருக்குது. கூலிங்காக ஹாட்டாக கடைகள்லாம் இங்கே இருக்குது.
இங்கே மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அதான் ராமர் பாதம். ரொம்ப ஹீட்டாக இருக்குது. மாடிப்படி போய் பார்ப்போம்.
கொஞ்சம் சாக்கா போட்டிருக்காங்க. கொஞ்சம் ஹீட் இல்லாமல் இருக்குது. ஏறும்போது ஒரு ஐம்பது படி இருக்கும் போல் ஸ்டெப்ஸு. சரி உள்ளே அவங்க அப்படியா சரி உள்ளே இருக்க மாட்டேன். இங்கே மட்டும் தான் சரி இருப்போம்.
ஆ நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், அவ்வளோதான். நமக்கு போகிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா ஜோதி மேலே இருக்குது. கீழே வந்து ராமர் பாதம், ராமர் பாதம் கீழே இருக்குது. மேலே வந்து ஜோதி தெரியுமா வா போயிட்டுருக்கோம். ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் வா. ஒன்றுமே தெரியல.
ஒண்ணுமே தெரியல. ஜோதி ஜோதி எது?
இங்கே பெருசாக ஒன்றும் இல்லை. கீழே ராமருடைய பாதம் இருக்குது. மாடி மேலே போனால் ஜோதி மாதிரி எரியுனாங்க, அதுவும் எரியலை. அந்த பெருசாக எதுவும் இல்லை, சும்மா ராமர் போகிற பாதம் இருக்கும், அவ்வளோதான். இங்கே உள்ளே போயிட்டு ஃபோட்டோ எடுக்கலாம் பார்த்தேன். ஆனால் ஃபோட்டோ எடுக்க அனுமதி கிடையாதான். நான் ஃபோட்டோ எடுக்கலை, வந்தாச்சு ஃபோட்டோ எடுக்காமல்.
இந்த இப்போ நேரம் இந்த ரோட்டு வெக்க ஆள் வெக்க டைம்.
ஆ ஆ வெயில் அதிகமாக இருக்குண்ணே.
ஆமாம்,
நெக்ஸ்ட்டு தனுஷ்கோடி போயிட்டுருக்கோம். ரொம்ப வெயிலாக இருக்குது. டைம் பார்த்தா ஒன் தேர்ட்டி இருக்கும். ரொம்ப வெயிலாக இருக்குது. போயிட்டுருக்கோம். போயிட்டு என்ன ஏதுன்னு பார்ப்போம். போயிட்டுருக்கோம். போகிற வழியில் செக் போஸ்ட் இருக்குது. செக் போஸ்ட்டில் ஒரு காருக்கு டுவெண்ட்டி ருபீஸ் கேட்டாங்க. தாச்சு பார்த்தீங்களா, ரிசிப்ட்டு இருபது ரூபா. இதை வாங்கித்தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க போல். வாங்கியாச்சு, உள்ளே போயிட்டுருக்கோம். வெயில் தான் அதிகமாக இருக்குது, பார்ப்போம். ரெண்டு பக்கம் தண்ணியாக இருக்குது. போகிற வழியில் சூப்பராக இருக்குது. இது ஒரு ராமர் கோவில். வரும்போது வருவோம் பார்த்துட்டு.
பாருங்க, அங்கேயும் தண்ணி இருக்கு, இங்கேயும் தண்ணி இருக்கு.
ரைட் ரைட் ரைட். ஆ வந்துச்சு வந்துச்சு.
நீங்கள் வரும்போது பார்த்துக்கிடுவா இல்லை நேராக போய் அங்கே போய் வந்துடலாம்.
நேராக போய் நான் அரிசியில் கூடி போயிடணும். கரிசல் முனை மோடி கால் வச்சு போனேன். வரும்போது இந்த கோயில் போட்டுடலாம்.
ஆ இல்லை திறந்து இருக்கும் சார்.
சொந்தக்குள்ள கோயிலை மூடிடுவாங்களா? மூடுற மாதிரி இருந்தால் போயிட்டு போயிடலாம்.
இல்லை திறந்து இருக்காங்க சார்.
என்ன சத்தம் அது?
சீட் பெல்ட் இந்த க இது வந்து லேசாக இந்த காற்று ஆட் சீட் பெல்ட்
ஓ சரி சரி சரி.
வா, இதான் கடைசி இந்தியா கடைசி தான். சரி தன்னை ஸ்ரீலங்கா போயிடுவேன்.
ரோடு பூரா சீதாங்க போட்டுருவாங்க ரோடு.
நான் போக மாட்டாங்க.
ஏய் அந்த இதான் இது அதான் லாஸ்ட்டு
இல்லை அதுக்கு அடுத்து போகணும்.
கோடி.
இன்னும் போகணுமாம்மா? லாஸ்ட் இருக்கு அரசியல் முனையின் கூட கடைசி இருக்கும் அரசியல் முனை.
அதுக்கு அடுத்து போகணும்.
அங்கெல்லாம் அங்கே போனால் வந்து welcome to Sri Lanka message வருது போனுக்கு. நம்ம இப்போ இங்கே போனோம்ல பெங்களூரு, அங்கே வருதுல்ல, அதே மாதிரி இங்கே போனோம்னா அந்த அந்த கட்ட வாருக்கு போயிட்டோம்னா மெசேஜ் வருது.
அப்பதான் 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 இருக்கும், அப்பதான் இருக்கும்.
சன்லைட்ல போயிட்டு அது அது சன்லைட் ஒரு இது.
வந்தாச்சு. த என்ட்ரன்ஸு அரசியல் முனை, இந்தியா கடைசி பார்டர். இங்கே லாஸ்ட்டு போயிட்டோம்னா நம்மளுடைய மொபைலுக்கு வந்து welcome to Sri Lanka message வரும். நான் வந்தால் காட்டுறேன் பாருங்கள்.
காய்ஸ், இதான் பா தனுஷ்கோடி, நம்ம இந்தியாவோட கடைசி ஏரியா. இந்த ஏரியா தான் லாஸ்ட்டு இந்தியா எண்டு தான் அரிசல் முனை தான் வந்திருக்கோம். நல்ல வெயில் அடிக்குது. சுற்றி பார்த்தா கடல், கடைகள் செம்மையாக இருக்குது. பட் ஆனால் என்ன, வெயில் ஓவராக வெயில் அடிக்குது. ஆனால் இங்கே டவர் இருந்துச்சுன்னா வந்து welcome to Sri Lanka அப்படின்னு போட்டு மெசேஜ் வரும்னு சொன்னாங்க. வரதான் பார்க்குறேன், வந்தால் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் பாருங்கள். சிம்பிள் தெரியுதா? நம்ம சிம்பிள் தான் காயின்ஸில் இருக்கும்ல, காயின்ஸ் ரூபா நோட்டில் அந்த சிம்பிள் தான் இது. வெயில் தான் ஓவர் அடிக்குது. மார்னிங் வரலாம் பார்த்தோம், மார்னிங் கோயில் போயிட்டோம். ஸோ மார்னிங் வர முடியல. இப்போல்லாம் பார்த்தா சரியான ஹீட்டாக இருக்குது. இதுதான் இந்தியாவோட லாஸ்ட் எண்டு. தாண்டி போயிட்டோம்னா ஸ்ரீலங்கா. நம்ம இப்போ ஸ்ரீலங்கா பார்டரில் நிற்கிறோம்.
நிறைய பேர் சொன்னாங்க. அதே மாதிரி வணக்கம் ஃப்ரம் ஏர்டெல் ஸ்ரீலங்கா அப்படின்னு மெசேஜ் வந்திருக்கு பாருங்கள். We wish you a memorable stay in Sri Lanka வந்திருக்கு.
நதி பார்க்கணுமே பொழுதுக்குள்ள கன்னி பெண்கள் காணணுமே காத்த போல.
இங்கே ஒரு கோவில் இருக்குது. கோவில் பேர் வந்து கோதண்ட ராமர் கோவில். ஆ, இதான் அந்த கோவில் தெரியுதா? இங்கே போயிட்டுருக்கோம். ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக தனியாக இருக்குது. இங்கேயும் சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது.
காய்ஸ், இது பார்த்தீங்கன்னா கோதண்ட ராமர் திருக்கோவில், அங்கே வந்திருக்கோம்.
இங்கே பெருசாக ஒன்றும் இல்லை, சும்மா சின்ன கோவில் தான் இருக்குது. ரொம்ப பெருசாலாம் எங்கேயும் இல்லை, சிம்பிளாக தான் இருக்குது. இதான் ரூமு. அட்ரஸ்ஸு பாக்ஸில் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். ரைட் சைஸ் ரூம் பேர். இதான் சிவன் கோவில் ராமேஸ்வரத்தில். உள்ள அளவு கிடையாது ஃபோட்டோ கேமரா, ஸோ வெளியே எடுத்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா கோவில் சுற்றி நிறையா கடைகள் இருக்குது, ரூம்ஸ் நிறையா இருக்குது, ஹோட்டல் நிறையா இருக்குது.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா.
இது நம்ம இந்தியா லான்ச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அப்படியே கொடியை மாற்றி கெத்தாக போகுது பார்த்தீங்கன்னா நம்ம ப கப்பல் சூப்பராக பார்க்குறதுக்கு. இது பஸ் ஸ்டாப்பில் உள்ள என்ட்ரன்ஸ், சுற்றி கடலாக இருக்கும். கொஞ்சம் தூரம் நீங்கள் நடந்து போனால் நீங்கள் பஸ் ஸ்டாண்டு போய் பஸ் ஏறிடலாம். ரூம்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி நிறையா நிறையா ஹோட்டல் இருக்குது. No problem. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. நானும் வீடியோ போடுறேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.